ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. நான் ஒரே ஒரு பொய் தான் சொன்னேங்க. நான் புரோட்டா மாஸ்டரு, நல்லா புரோட்டா போடுவேன் அப்படின்னு சொன்னானுங்க. நல்ல புரோட்டா பெரியருங்க. 3 வேளையும் புரோட்டா போட்டாலும் திம்பாளுங்க. அதை தெரிஞ்சுதான் இந்த விஷயத்தை சொல்லிச்சுங்க. நான் கழுத்து நீட்டிட்டா நீ என்ன பண்ணுறது, புரோட்டா போடுறதுக்கு நான் கற்றுக்கல, என்ன பண்ண முடியுங்க.
பாருங்க, கொத்து கொத்தா செரிப்பழம் நல்லா கலராக பழுத்துருக்குதுங்க. என்ன வாயில் போட்டால் புளிக்குங்க. ஜூஸ் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஜூஸ் போட்டு சக்கரை போட்டு குடித்தா நல்லாவே இருக்குங்க. இதையுமே இன்னைக்கு பொரிச்சு எடுக்க போகிறோங்க.
இந்த இது புடி
புரியுங்க பார்க்கல, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி.
5-6 தடவையா இப்படியே தான் ஜூஸ் போட்டு குடித்தா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு பொறுக்கி வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ
அப்புறம் வீட்டில் போய் அப்படியே வச்சு காஞ்சி போயிரு.
ஆ ஏன் நீ ஜூஸ் போட்டு கொடுக்கலாம்ல எனக்கு ஒரு நாளைக்கு? சத்தத்தையே காணோம்.
நீ என்ன சொன்ன, இதெல்லாம் செடியெல்லாம் வைங்க.
நான் வைக்க சொல்ல இந்த செர்ரி பழத்தை.
ஆ
எனக்கு இப்படி புளிக்குன்னு தெரிஞ்சிருந்தா வைக்கவே சொல்லியிருக்க மாட்டேன்.
அப்புறம் எனக்கு மட்டும் தெரியுமா இது புளிக்குன்னு?
செவ செவன் பழம் தர சொன்னே வாங்கிட்டு வந்துட்டீங்களா செடியை?
அப்புறம் என்ன பண்ணுறது, இது சம்சாரம் கருப்பாக போயிட்டா.
கருப்புன்னு தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணீங்க. நீங்கள் என்ன பண்ணு, நீங்கள் மட்டும் என்ன சூரிய குஞ்சாட்டா இருக்கிறீங்களா?
ம்,
யாரும் கூட பரவாயில்ல, எங்க கையை நீட்டுங்க.
இது ஒரிஜினல் கலரு.
ஆமாம், அப்புறம் இது என்ன டூப்ளிகேட் கலர்?
ஆ, ஜூஸ் போடுவியா இன்னைக்கு?
ஜூஸ் போட மாட்டேன், யாராச்சும் போட்டு கொடுத்தா குடிப்பேன்.
ஆ, எக்கச்சக்கமாக பழம் பிடிச்சிருக்குது இந்த தடவை.
ஆமாம், இந்த வாட்டி பழம் பார்த்தீங்கன்னா அப்படி பிடிக்குதானே என்ன, அது ஒரு மாதிரியா இருக்குதுங்கல்ல, நல்லா இது தெளிவில்லாமல்.
ஒரு வேளை செடி பக்கத்தில் வந்து ஏதாவது ஒரு ஃபார்முலாவை செஞ்சே என்னமோ.
ஃபார்முலாவை உபயோகப்படுத்தி இருந்தோம்னா நல்லா வந்திருக்கு. மினுமினு. கொய்யாப்பழத்துக்கு வந்த நிலமை நம்மளுக்கு ஒரு கொய்யாப்பழம் கிடைக்கிறது பாருங்க. ஐயா எல்லாம் கடிச்சு போடுது. இப்போ தான் ஒன்று ரெண்டு பழுக்க ஆரம்பிக்குதுங்க. பூராத்தையுமே தின்னு போட்டு போயிடுதுங்க. நீ அந்த பக்கம் ஏதாச்சும் இருக்குதான்னு பார்க்கலாங்க. இப்போ தான் எல்லாம் பூ பிஞ்சுமா இருக்குதுங்க. இப்படித்தான் எல்லாம் தின்னு போடுதுங்க. ஏதாவது நிறைய பழுக்கையில் ஏதாவது நம்மளுக்கு ஒன்று ரெண்டு மிச்சம் வைக்கணுமோ பார்க்கலாங்க. பாருங்க, இதுலெல்லாம் பிஞ்சு நிறைய பிடிச்சிருக்குது பாருங்க, கொத்து கொத்தா. நான் இதெல்லாமே பிஞ்சுக்குதே, பிஞ்சு பூவு பாருங்க. இங்கே ஒரு வளம் விழுந்து கிடக்குது. நல்ல வளமாக என்னென்னு தெரியல. நல்ல வளத்தையெல்லாம் தின்னுட்டு போயிடுதுங்க. இந்த நோவு பழத்தையெல்லாம் விட்டுட்டு போயிடுதுங்க பாருங்க, கீழே விழுந்து கிடக்குது. ஒரு பக்கம் இப்படி இருக்குது, இந்த பக்கம் பழுத்த மாதிரி இருக்குதுங்க.
இந்த வெண்டைக்காயில் இன்னைக்கு குழம்பு வச்சிரு.
ஐயோ, வெள்ளிக்கிழமை வெண்டைக்காயில் குழம்பு வைக்கக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாதாம்மா வெண்டைக்காயில்.
அப்படியா?
ஆமாம்,
யார் சொன்னா?
பெரியவி சொல்லிக்கிறாங்க.
அப்படியா?
ஆமாம்
ஓ, அப்போது எதுவுமே செய்யக்கூடாது, இது செய்யலாமில்ல?
ஆமாம், காளி போட்டு தின்னுங்க.
இப்படித்தானுங்க. இதான் வேலை செய்கிற முடையாயிடுச்சுன்னா அப்புறம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, சின்னவங்க சொல்லியிருக்காங்க, வெண்டைக்காயில் செய்யக்கூடாது, தட்டைக்காயில் செய்யக்கூடாது, இது சோறு திங்காமே விட்டுடலாம், பெரியவங்க சொல்லியிருக்காங்களா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விரதமாமா, எந்த காயுமே செய்யக்கூடாதாமா.
ம் ம் ம்
அது பொம்பளைங்க செய்யக்கூடாதாமா, ஆம்பளைங்க எல்லா காயிலையுமே குழம்பு வைக்கலாம், எல்லாம் பண்ணலாமாம்மா.
ம். ஓ, நாம் செஞ்சுக்கலாம்.
வெள்ளிக்கிழமை வந்து பெண்கள் வந்து குளிச்சு, தலை குளிச்சு சேரில் போய் உட்காந்துக்கணுமாமா, பேப்பர் படிச்சுட்டு.
ம் ம் ம்.
அப்புறம் ஆண்கள் எல்லாம் சமையல் செஞ்சு கொடுக்கணுமாமா.
ஆமாம், இது மாதிரி தான் சினிமாவில் நான் பார்த்துருக்குறேன்.
எதில் பார்த்தீங்க?
ஒரு சினிமாவில் காலையில் நான் கட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
என்ற சம்சாரம் காப்பி எடுத்து வந்து சுட சுட அப்படியே தட்டத்தில் கொண்டு வந்து வச்சுட்டு அப்படியே ஆவி பறக்குது,
ஆ ம் ம்
எழுப்புறா.
ஆ.
அப்புறம் எழுப்புனோடனே காப்பி.
கனவுல வந்திருக்கு நினைக்கிறேன்.
கனவுல இல்லை, சினிமாவில் பார்த்தேன் நான்.
சினிமா.
அது மாதிரி தான் என் நினசத்துக்கு நடக்குன்னு நினச்சி தான் ஒரு கல்யாணம் பண்ணேன்.
சரி விடுங்க, டைவர்ஸ் பண்ணிடல விடுங்க.
அப்புறம்தான் அப்போ
நல்லா சரி போறீங்க.
டைவர்ஸ் பண்ணிடலாமா?
ஓ பண்ணிடல, ரொம்ப சந்தோஷம்.
இப்போ வேண்டாம்.
இன்னும் 50 வருஷம் போட்டு.
ஆமாம் ஆமாம், இன்னொரு 50 வருஷம் போட்டு அப்புறம் டைவர்ஸ் பண்ணிக்கலாம்.
சரி. ஆ
ஆமாம், நான் தான் காய் பொறிச்சிட்டு போயிட்டு இருக்கிறேன். அப்புறம் நீ பின்னால் வராட்டின்னா
ஆமா, நீ பாதிக்காய் தப்பிச்சு விட்டுட்டு போய் பாருக்குதே, அதுக்கு தான் பின்னாடி வந்துட்டு.
ம் அது பிஞ்சு நாளைக்கு பொறிக்கிறது. அது
நாளைக்கு பொறிக்கிறதுக்குள்ள காய் பெருசு முத்தி போகுது.
சூப்பர்வைசர் வேலை பண்ண மேனேஜர் வேலையை தான் பண்ணிட்டு இருப்ப நீ.
நீங்க எப்படி பாதிக்காய் விட்டுட்டு போறீங்க, அதனால நான் பின்னாடியே வந்து பார்த்தீங்களா, அங்க போயிட்டு இங்க எப்படி காய் வந்தது?
இந்த எங்க இது இன்னும் பொறிக்கல இந்த பக்கம்.
அப்புறம் அங்கெல்லாம் பொறிச்சிட்டீங்க.
அங்கெல்லாம் பொறிச்சு இப்போ இங்கே தான் இப்போ பொறிச்சு போயிட்டு இருக்கிறேன்.
சரி, நான் இந்த பக்கம் பொறிக்கிறேன், அந்த பக்கம் பொறிங்க.
கொஞ்சம் அந்த பக்கம் போகிறேன். நீ பக்கத்தில் வந்து நம்மளால் ஒரு வேலையும் செய்ய முடிய மாட்டேங்குது.
ஏன் பயமா என்னை பார்த்தாங்க.
அது சொத்தை இது சொத்தை அது சொத்தைன்ட்டு ஏதோ பேசிகிட்டு இருப்ப நீ.
போடு போடு போடு.
இந்த புடி.
ம் போடு. நானும் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இப்படியெல்லாம் சொல்லி பார்க்குறேன். எனக்கு ஒரு நாளுமே ஒரு நாளைக்காவது உட்காந்து சோறு வாங்கி திங்கணும்னு நினச்சிக்கிறேன், ஆனால் முடிய மாட்டேங்குது. அதுக்கும் சேர்ந்து டிமிக்கி அடிக்கிறீங்க நீங்கள்.
எஸ், சாப்பிட்றது உட்காந்தானே சாப்பிட்ற, நெட்டை சாப்பிட்ற நீ.
பாருங்க, அங்கே ஒரு வெண்டைக்காய் தப்பிச்சு நிற்கிது பாருங்க.
அதை நீ பார்த்துட்டு போய் பொறிக்க போகிற. நான் பொரிச்சுட்டு வந்துட்டு திரும்பி பார்க்கணும்ல, திரும்பி பார்த்து அப்புறம் எது கரெக்டாக இருக்குது இல்லைன்னு பார்த்து பொரிக்கிறது தான்.
சரி, அடுத்த பொரியல் தட்டை பொறிக்க போகிறேங்க. பாருங்க, காய் பூ பிஞ்சாக இருக்குதுங்க பூரா. அது என்னங்கன்னா பாரு, பெருக்கானுங்க வந்து வந்துங்க இங்கே வருது, பாதி தின்னு ஓட்டு தின்னு ஓட்டு போயிடுதுங்க. இது இப்படியே தான் எல்லாம் கடிச்சு கடிச்சு வச்சிருதுங்க. மீதி தான் நம்ம பொறிக்கணும்.
தட்டக்காய் பொரிக்கிற போது அப்படியே கொழுந்து அடிச்சு விட்ரு அப்படின்னு சொன்னால் அதை மட்டும் செய்ய மாட்டேங்க.
இன்னைக்கு தான் காயாக பொறிக்கிறது இல்லை. பாருங்க, மருந்தடிக்காதனால புழுவும் நிறையா வந்துடுதுங்க. பெருக்கான் தின்னே அந்த புழுவெல்லாம் தின்னது போக நம்மளுக்கு பாக்கி இருக்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடைக்குங்க. அதை எடுக்க வேண்டியதுன்னு பூரா புழு.
நம்ம முப்பாட்டினத்துக்கான இல்லையா, வள்ளுவர்னு சொல்லிட்டு ஒரு முப்பாட்டை, திருவள்ளுவர்னு ஒரு முப்பாட்டை.
அது ம் ம் ம்
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பல்லுயிரும் பகுத்துண்டு ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படிங்கிறார்.
ம் ஓ, சூப்பர் சூப்பர்.
என்ன புரிஞ்சுக்கிட்டு நீ சூப்பர் சூப்பருங்கிற? மொத்தமாக கை தட்டக்கூடாது.
நம்மளுக்கு அப்படி தான் பழக்குவேன். பூச்சி புழுவு பெருக்கானெல்லாம் தின்னது போக நமக்கும் நிறையாவே பொரியல் தட்டக்காய் கிடச்சிருக்குதுங்க. பாருங்க, எத்தனை காய் கிடச்சிருக்குதுங்க. ஒரு 2-3 கிலோ தட்டக்காய் இருக்குங்க. ஆமாம், அது என்ன கொம்பு முறியிற போது கரெக்டாக ரெண்டு சல்லை கொக்கி கொடுத்துட்றீங்க. கரெக்டாக அப்படி வளைச்சுட்டு வளைச்சுட்டு பாருங்க மக்களை, கொம்பு முறிகிற போது என் கையில் கொடுத்து நான் முறிச்ச மாதிரி பண்ணிடுறீங்க.
நான் பதனமாக நீ வேகமாக இழுத்துருப்ப.
ஆமாம், நேற்று ஒரு வடைச்சட்டி முருங்காய் வளக்கி வச்சுருந்தேன். மத்தியானம் போய் பார்க்குற பாதி முருங்கைக்காய் காணோம். அப்புறம் போய் குப்பை கூடையில் களைச்சி பார்த்தா குப்பைக்கு கீழே இத்தனை சக்கை கிடக்குது.
ம்
யார் வேலையும் தெரியல. இன்னைக்கு
யாராவது நாட்டில் யாராவது சாப்பிட்ருப்பாங்க.
கண்டுபிடிக்கிறேன் பாருங்க ஒரு நாளைக்கு.
நாட்டில் நடக்கிறதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியுமா?
அதே எப்படி நாட்டில் இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளே வருவாங்க.
வீடு நாட்டில் தான் இருக்குது. இதா
திருட்டுச்சோறு தான் ருசியாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
சொந்த வீட்லேயே
அப்புறம் முன்னால் தின்னா அங்கலாப்பு பிடிச்சி விடாச்சு. நீ எல்லாத்துக்கும் அங்கலாப்பு.
பார்க்கலாம். இது வேறு குச்சி. அடுத்ததாக கொத்தவரங்காய் பொறிக்க போகிறேங்க. கொத்தவரங்காய் எல்லாமே வெயிட்டானங்காட்டிக்கு கீழே சாஞ்சு சாஞ்சு போச்சுங்க. ஏதோ இந்த 2-3 செடி மட்டும்தான் நேராக நிற்கிதுங்க. பூரா படுத்துருச்சுங்க வெயிட்டாக ஆக. மேலே குணவுல வெயிட்டாக ஆக அப்படியே கீழே படுத்துருச்சுங்க. இது மட்டும் அப்படியே நிற்கிதுங்க. பாரு, சுக்குட்டி தக்காளி செவ செவன்னு எப்படி பழுத்து கிடக்குதுன்னு பாருங்க. ம்
செடி காஞ்சி கிடக்குது.
செடி காஞ்சி கிடக்குதா? நீங்கள் திட்டி இருப்பீங்களா? இருக்குது இங்கே பாருங்க, இது என்னாச்சுன்னு தெரியல.
என்னாச்சு இல்லை, நான் உலகம் பூரா செல்லி ஃபார்முலா செல்லி ஃபார்முலான்ட்டுருக்கிறேன்.
ம்
நீங்கள் செடி பக்கத்தில் திட்டி திட்டி அது காஞ்சி போயிடுது. ஓ
ஓ, உங்கள் வேலை தான் நட்டுருக்குது. ஏதோ முறிச்சு விட்டீங்க போல தெரியுதே. சுக்குட்டி தக்காளி எத்தனை வந்துருக்குதுனுங்க. கலர் பாருங்க, செவ செவன்னு எப்படி இருக்குதுன்னு. இதில் ரசம் வச்சா சூப்பராக இருக்குங்க. பார்க்கறக்கே ஆசையாக இருக்குதுங்க. அப்படியே திங்கோன்னு போல் இருக்குது.
முதலாளியம்மா, முதலாளியம்மா,
ஏங்க ஏங்க முதலாளி ஐயா,
ரெண்டு வாரத்தை குழு குழுன்னு பேசிட்டு போனாங்க. முதலாளியம்மா முதலாளியம்மான்ட்டுங்க. இப்படி சோறு பிரமாதமாக ஆகுங்க.
அது என்ன குழு குழுன்னு பேசினாலும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எதுவும் நடக்க போகிறதில்ல.
ஆ
இன்னைக்கு போய் நான் ஜாலியாக இந்த காயெல்லாம் பொறிச்சிட்டு போய் வச்சு போட்டு குளிச்சுட்டு நீட்டாக அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்க போகிறேன்.
ஆ ம் ம்
நம்மளுக்கு என்ன இன்றைக்கி சாப்பாடு வருதுன்னு. இன்றைக்கி வாழ்க்கையில் ஒரு நாளைக்காவது நான் அப்படியே உட்கார, நான் உட்காந்து நீங்கள் செஞ்சு போட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன்.
ம் ம்
அது எப்போ நடக்கும்னு தெரியல.
சரி விடு, நீ நான் புரோட்டா செஞ்சிடறேன் விடு.
புரோட்டாவா?
ஆமாம்.
ஐயோ வேண்டாம் சாமி, உங்கள் புரோட்டாவே எனக்கு
ஆ எங்கே கும்பிடுறது?
வேண்டாம்.
காலில் விழுந்து கும்பிடு.
காலில் விழுந்து கும்பிடுறதா ஆசைதான், ஆசைப்படல, ஆனால் பேராசைப்படக்கூடாது.
ஆ ஆ
அப்படியெல்லாம் ஒரு ஆசை இருந்ததுன்னா அப்படியே தூக்கி குழி தோண்டி புதைச்சி வச்சுருக்கோம்.
ஆ ம்
பாருங்க, நான் பூவெல்லாம் பிடுங்கி கோவம் கிளப்பி விட்டேங்களா. இங்கே பாருங்க, ப்ரெஷ் கட்டரெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே பாருங்க, ஷூட்டிங்கெல்லாம் ரெடியாக வச்சு நிற்கிறாருங்க. நீ கிளம்ப போகிறாருங்க. இந்த வெடிக்குண்டெல்லாம் பிடிப்பாங்க பாருங்க. இந்த சந்தானம் இன்னொருத்தர், அவர் பேர் என்ன மறந்து போயிட்டேன். இந்த வெடிக்குண்டு பிடிக்குவாங்க. அந்த மாதிரி நீ இவர் எல்லாம் ரெடியாகி கிளம்ப போகிறாருங்க. நின்று அதுக்கு தகுந்த சூட்டெல்லாம் போடுவாங்க. இல்லைன்னா கல் பூரா தெரித்து அங்கங்கே கை காலெல்லாம் போத்து போயிருக்கிறதுனால இதை போட்டுட்டு அடித்தோம்னா தான்.
இப்போ நான் வேலை செய்கிறது உனக்கு வேடிக்கையாக இருக்குது. ஆ போய் வேலையை பார்ப்பியா? கால் ஏதோ போய் சோறு கீறு ஆக்குவோ.
வேலைத்தான் பார்த்துட்டு இருக்கிறேன். சோறெல்லாம் இல்லை எங்களுக்கு இன்னைக்கு.
ஆ
வெயில் போய் வேலை செய்ய போகிறேன். கம்பங்குழு தான் இருக்குது ரெடியாக. சரி பாருங்க, இன்றைக்கி ஒரு சந்தைக்கடையே ஓடலாம் மாட்டேங்குதுங்க.
வெடிகுண்டு பிடிக்க போகிறாங்களா? வெடிகுண்டு.
அத்தனை காய்கறிங்க, பூவு, பழங்கன்னு கிடச்சிருக்குதுங்க. என்னென்ன காய்கறி பழங்க பூவெல்லாம் வந்திருக்குதுன்னு பார்க்கலாங்க. ஒரு இதாக சுக்குட்டி தக்காளிங்க, அப்புறம் இது என்னன்னு தெரியல, ஒரு கொய்யா பழங்க, ஒரே ஒரு ஆரஞ்சு பழம், செர்ரி பழங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு புளிப்பாக இருக்குங்க. அதனால் ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க, நல்லா இருக்குங்க சர்க்கரை போட்டு. வெண்டைக்காய்ங்க, கொத்தவரங்காய், சொரக்காய், முள் சீத்தாங்க, தட்டைக்காங்க, பொரியல் தட்டைங்க, பீக்கங்காங்க, பூசணிக்காய், அகத்திப்பூவுங்க, முருங்கைக்கீரை. இந்த காய் பறிக்கிற போது முறிஞ்சு உளுந்து கொம்புலேருந்து நல்லா இளங்கீரையாக பறித்து எடுத்தாச்சுங்க. முருங்கைக்காயுமே இன்னும் நிறையா இருக்குதுங்க, போதுன்ட்டு அளவாக பறிச்சிட்டோம். முள்ளங்கியில் ரெண்டு விதம் இருக்குதுங்க. பாருங்க, இது ஒரு விதம், இது ஒரு விதங்க. அப்புறம் சாம்பார் வெள்ளரிங்க. இது வந்து மரம் மணம் உறைஞ்சுதுங்க. இது மரம் மணம் உறைஞ்சுதுங்க. பாவக்காய்ங்க, பாலக்கீரைங்க, அரசாணிக்காய்ங்க. இவ்வளோதான் காய்ங்க. எவ்வளோ வந்திருக்குது பூரா ஒரு கடையே ஓடல மாட்டா இருக்குது. எல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.